எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற மார்ச் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை முழு சந்திர கிரகண திருநாள். இந்த முழு சந்திர கிரகண திருநாளிலே உங்களுக்கு இந்த செடியின் வேர் மட்டும் கையில் கிடைத்து விட்டால் நீங்கள் எதை தொட்டாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களை வெல்ல யாரும் இல்லை. எல்லா விதமான நல்ல தேவதைகளும் உங்களின் மீது குடிகொள்ளும். அட்டமா சித்துகளும் உங்களை வந்து அடையும். கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமா பார்க்கலாம். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் சந்திர கிரகணம் வரும் மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. முழு சந்திர கிரகணம் இது. இந்திய நேரப்படி காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் தொடங்கி பகல் பொழுது ரெண்டு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இது இந்தியாவில் பகல் பொழுதில் வரும் சந்திர கிரகணம் என்பதால் நம்மால் இதை பார்க்க முடியாது. மேலை நாடுகள்ல சில நாடுகள்ல இதை பார்க்க முடியும். பஞ்சாங்கத்தின்படி, குருமார்களின் கூற்றின்படி, கண்ணுக்கு புலப்படாத கிரகணத்தினால் எந்த தோஷமும் நமக்கு ஏற்படாது. ஏன்னா பொதுவா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு சொன்னாலே என்ன சொல்லுவோம், கர்ப்பிணிகள் வெளியே போக வேணாம்னு சொல்லுவோம். கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியும் முடிந்த பிறகும் குளிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். கடினமான உணவுகளை சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவோம். பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். கோயில் பூட்டிருக்குன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய விதிமுறைகள் சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை இந்த விதிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா தெரியாத கிரகணத்திற்கு எந்த விதமான தோஷங்களும் இல்லை என்பதை தெரிந்து கொள்க. ஸோ நீங்க நார்மலா வெளியே போகலாம், சாப்பிடலாம், கோயில் பூஜை செய்யலாம், எல்லாம் செய்யலாம். பட் கிரகணம் பிடிப்பது என்பது உண்மைதானே? நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அதனுடைய தாக்கம் நமக்கு ஏற்படலை. ஸோ அதனால நாம முன் முன்னெச்சரிக்கைகளை செய்ய தேவையில்லை. இருந்தாலும் கிரகணம் பிடிப்பது என்னவோ உண்மைதான். சந்திரன் என்பவர் ஊருக்கு ஒரு சந்திரன் இல்லை, உலகத்துக்கே ஒரே சந்திரன் தான். ஸோ அவர் கிரகண பாம்பால் விழுங்கப்படுகிறார் என்பது உண்மைதானே. அப்போ அந்த கிரகண சமயத்துல நாம ஆன்மீக விஷயங்களை செஞ்சோம், பரிகாரங்களை செஞ்சோம், மந்திரங்களை சொன்னோம் அப்படின்னா அது பன்மடங்கு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மாந்திரீக சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சாதாரண வேலைகளிலே நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் பரிகாரங்கள் ஆகியவை நூறு மடங்கு பலன்களை கொடுப்பதாக இருந்தால், கிரகண சமயத்தில் அதே மந்திரத்தை சொன்னாலோ பரிகாரங்களை செய்தாலோ அது கோடி மடங்கு பலன்களை பெற்றுத்தரும். அதனாலதான் கிரகண சமயத்துல மந்திர ஜபங்களை செய்யுங்க. இறைவனினுடைய உன்ன உன்னதமான எல்லையற்ற பக்தி சேவை தான் நாம ஜபம் அப்படின்னு சொல்லுவோம். இறைவனின் நாமத்தை தொடர்ந்து சொல்வதுதான் இறைவனுக்கு நாம் செலுத்தும் உயர்ந்த பக்தி தொண்டு. ஏன்னா எல்லாராலையும் எல்லா சமயத்திலும் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. அப்படி நாமத்தை நாம திரும்ப திரும்ப சொல்றோம்னா இறைவன் நம்மளுக்குள்ள வந்துட்டாருன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட நாம ஜபம்தான் இறை சிந்தனையின் இறை பக்தியின் உச்சநிலை. அந்த நிலையை நாம் அந்த சந்திர கிரகணத்தப்ப நாம செய்யறோம். என்ன செய்யணும்? சந்திர கிரகண சமயத்துல ஆபீஸ்லயே இருந்தாலும் சரி, வீட்டில இருந்தாலும் சரி, என்ன ஒர்க்ல இருந்தாலும் சரி, ஒரு கிடைக்கிற கொஞ்ச நேரத்துல கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணாங்களாம், ராமா ராமா ராமாங்களாம், சிவா சிவா சிவாங்களாம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்திங்களாம், எந்த தெய்வத்தின் நாமத்தையும் நீங்கள் சொல்லலாம். இந்த தெய்வத்து நாமத்தை சொல்லுங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை மனதார நீங்கள் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தெய்வீக சக்தி வந்து குடியேறும். இது பேர் பார்த்தீங்கன்னா தெய்வ ஞானம் என்று சொல்வோம். இறை ஞானம், தெய்வீக ஞானம், இறை சக்தி, இதெல்லாம் நாம நிறைய பெயர்கள்ல சொல்றோம். தன்னை அறியும் சக்தி இது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இந்த சந்திர கிரகண சமயத்துல நாம் தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்குவதற்கு, நாம் கேட்பவை எல்லாம் கிடைப்பதற்கு ஒரு மூலிகை பிரயோகம் ஒன்று இருக்கிறது. மூலிகையை பிடுங்கி அதை பயன்படுத்தி நம்ம செய்யற ஒரு மூலிகை பிரயோகம் இருக்கு. அது என்னன்னு நான் சொல்றேன். கீழா நெல்லி செடி அப்படின்ட்டு ஒரு செடி. இது நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கலாம். இப்ப நீங்க கையில பார்க்குற செடி அதுதான். இந்த காமாலைக்கு இது ஒரு சிறந்த அரும் மருந்து. மஞ்ச காமாலை வந்தாலே கீழாநெல்லி செடியினுடைய முழு சமூலத்தையும் அரைச்சு ஆட்டுப்பாலில் மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு எடுக்க சொல்லுவாங்க. நீங்க ஒரு சித்த மருத்துவரை முறைப்படி அணுகுனீங்கன்னா அவர் சொல்லுவார் எப்படி சாப்பிடணும் என்ன அப்படின்ட்டு. அதன்படி சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட முற்றிய நிலையில் உள்ள பஞ்சகாமாலையும் எளிமையான முறையில தீர்த்து விடலாம். எப்பேற்பட்ட மருத்துவ குணங்களை கொண்ட இந்த கீழாநெல்லி செடி அதீத வசிய ஆற்றலை பெற்ற செடியாக பார்க்கப்படுது.
அதீத வசிய சக்தி இருக்கு. இந்த வஷ்யம் அப்படின்னு சொன்னாலே அதில் ராஜவஷ்யம், தனவஷ்யம், ஜனவஷ்யம், சகல விஷயம், மிருக விஷயம் அப்படின்னுட்டு நிறைய வசியங்கள் இருக்கு. அதில் வந்து சகல விஷயத்தையும் கொண்ட ஒரு செடியாக இந்த கீழாநெல்லி செடியாகப்பட்டது பார்க்கப்படுது. இந்த கீழாநெல்லி செடியை நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னதே இப்போது சந்திர கிரகணம் வந்து வர மார்ச் பதினாலாம் தேதினா அன்னைக்குத்தான் போய் பிடுங்கணுங்கிறதில்ல, முன்னாடி நாளே ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் பிடுங்கிக்கிறது நல்லது. பொதுவாக மூலிகை பிடுங்கும் நாள் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பது உத்தமம். ஞாயிற்றுக்கிழமை தான் மூலிகையே பிடுங்கிறதுக்கு ஏற்புடையதான நாள். ஸோ அப்பேற்பட்ட நாள் அதை முன்னாடியே எப்போனாலும் சரி முன்னாடி அருகில் எங்கேயாவது இந்த கீழாநெல்லி செடி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு போகலாம். ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் கிரகணத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்போனாலும் அந்த கீழாநெல்லி செடி இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்த சுற்றி சுத்தம் பண்ணணும். புல் முளைச்சிருக்கு, செடி முளைச்சிருக்குதுன்னா அதை நீட்டாக சுத்தம் பண்ணிட்டு சுற்றி பாத்தி கட்டி கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி, ஏனுங்க ஏங்க தண்ணீர் ஊற்றுறோம், ஈரம் பண்ணணும். ஏன்னா மூலிகையை பிடுங்கும் பொழுது ஆணி வேர் அறுபடக்கூடாது. அதுதான் மூலிகை பிடுங்கிறதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு சூட்சமமே. பல நண்பர்களுக்கு அது தெரியல. மூலிகையை பிடுங்குறன்னு பிடுங்கிடுறாங்க, ஆணி வேர் அறுபட்டு போயிடும். ஆணி வேர் அறுபட்டால் அதனோட பலன் இல்லை. அதனால கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டீங்கன்னா பிடுங்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும், ஆணி வேர் வந்து அறாது. ஸோ இப்படி ஈரம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து காப்பு கட்டிக்கணும். மஞ்சள் நூலை அந்த செடிக்கு சுற்றி கட்டிட்டு விபூதியோ கீழே இருக்க மண்ணையை கொஞ்சம் எடுத்து சித்தர்கள் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மனிதர்கள் சாபம் நசி நசி, எவரிட்ட சாபமாயினும் நசி நசி அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு கொஞ்சம் மண்ணோ விபூதியோ அந்த செடி மேலே போட்டுட்டு கும்பிட்டுட்டு, இது மாதிரி என்னுடைய சில தேவைகளுக்காக உன்னை நான் இந்த இடத்திலிருந்து பிடுங்கி செல்கிறேன், நீ எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா, உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா, உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவா அப்படின்னு மந்திரத்தை மூணு முறை சொல்லிட்டு இந்த செடியை ஆணி வேர் அறாம பிடுங்க வேண்டும். அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயே இந்த இந்த செடியை நீங்கள் களை பறித்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றுறீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே ஒரு எலுமிச்சை கனியை ரெண்டாக வெட்டிட்டு கொஞ்சம் குங்குமம் பூசிட்டு எலுமிச்சை பலி கொடுத்துருங்க. எந்த விதமான மாந்திரீகம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் ஒரு பலி கொடுக்கணும். அதனால் ஒரு எலுமிச்சங்காயை சுற்றி போட்டுட்டு நீங்கள் பூஜையை தொடங்க ஆரம்பிங்க, சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சளை பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் உங்களோட செயல்களை தொடங்க பயணம் இதெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி செஞ்சிடணும், ஆச்சுங்களா?
இப்போது இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த கிளாநெல்லி செடியினுடைய ஆணி வேர் அறாமல் நீங்கள் பிடுங்கணும். இந்த செடியினுடைய அந்த ஆணி வேர் வந்து எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆணி வேரை நாம் ஒரு தாயத்தில், வெள்ளி தாயத்தோ அல்லது ஒரு தாமிர தாயத்தோ ஈயத்தாயத்தோ எதுலனாலும் சரி நம்ம அடைச்சிட்டு நம்ம உடலில் போட்டுக்கிட்டா அவ்வளவு சிறப்பு. அதுவும் இந்த கிரகண வேலையில் போட்டுட்டா ரொம்ப சிறப்பு. இப்படி பிடுங்கி எடுத்துட்டு வந்த செடியை வந்து நிழலில் உலர்த்த வேண்டும். எப்படிங்க நிழலில் உலர்த்தணும்? பல பேர் வந்து மூலிகையை வெயில்ல தான் காய வைக்கிறாங்க. அதுவும் ஒரு தவறு. வெயில்ல மூலிகைகளை காய வைக்கக்கூடாது. நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மூலிகைகளை கூட நாம் வந்து ஒரு ஆயில் தயார் எண்ணெய் தயார் பண்ணுறோம், இல்லை ஒரு ஒரு வலி நிவாரணத்துக்காக நாம் மூலிகைகளை நாம் பறிச்சு எடுத்துட்டு வரோம் அப்படின்னா காய வைக்கிறதுங்கிறது எப்படி இருக்கணும்னா உலர வைக்கணும். அது பேர் உலர்த்துதல்னு பேர். வெயிலில் போட்டால் காயணும், காயறதுன்னு பேர். நிழல்ல போட்டிங்கன்னா உலர்த்துறது அப்படின்ட்டு பேர். மூலிகைகளை எப்பொழுதுமே உலர்த்த வேண்டும், காய வைக்கக்கூடாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்லா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் நிழல்லையே போட்டிங்கன்னா, இப்போது வந்து பங்குனி மாதம், அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா மாசி பங்குனி தானே. ஸோ அழகாக அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நாளில் சருவாக போயிடும் மூலிகை. முழு சமூலத்தையுமே காய வைங்க, தப்பே இல்லை. சில பேர் வந்து ஆணி வேரை மட்டும் எடுக்கலாமாமாங்க. அப்படி எடுக்கிறதா இருந்தால் அதாவது அந்த மேல் தண்டு பகுதிக்கும் ஆணி வேருக்கும் ரெண்டு அங்குலம் கேப் விட்டுட்டு வெட்டிக்கிறோம். சரியாக ஆணி வேர்லேயே வெட்டக்கூடாது. அந்த ஆணி வேர்லேருந்து அந்த தண்டுக்கு ஒரு ரெண்டு அங்குலம் வச்சு வெட்டிக்கோங்க. வெட்டுறதுக்கு கண்டிப்பாலும் இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது. பல பேர் என்ன பண்ணுறாங்க தெரியாதனமா இந்த கத்திரிக்கோல் யூஸ் பண்ணுறாங்க. அது ரொம்ப தப்பு. இரும்பு ஆயுதங்களால் மூலிகைகள் அடிபட்டு விட்டது என்று சொன்னால் அந்த மூலிகை தன்னுடைய சக்தியை இழந்துவிடும். அதனால கண்டிப்பாலும் மர ஆயுதங்களை பயன்படுத்தலாம். மரக்குச்சை ஷார்ப்பாக சீவிட்டு அதில் அடிச்சிங்கன்னா நம்மளுக்கு அந்த வேர் கிடைக்கும். அதாவது வேர் மட்டும் தேவை அப்படின்னு சொன்னால் இப்படி செஞ்சுக்கலாம். இல்லை முழு சமூலத்தையும் காய வச்சிங்கன்னா சின்னதாகி போயிடும். செடி பார்க்க பெருசாக இருந்தாலும் காய வச்சிங்கன்னா சின்னதாகி போயிடும். இப்படி ரெண்டு ஆப்ஷனும் உங்கள் உங்களோட கையில் இருக்குது. எடுத்துட்டு தாயத்து, வெள்ளி தாயத்தோ தாமிர தாயத்தோ ஈயத்தாயத்தோ அதுக்குள்ளே நாம் அந்த செடியை போட்டுட்டு எப்போ போடணும்? சந்திர கிரகண நேரத்தில் போட வேண்டும். சந்திர கிரகண வேளையிலே இந்த செடியை வந்து அந்த காய்ந்த செடியை வந்து நாம் எடுத்து போட்டு நாம் உடல்ல அணிஞ்சிக்கணும். இது அணியறதுக்கு முன்னாடி நமச்சிவாய மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லி உடல்ல அணிஞ்சிக்கோங்க. கையில் அந்த தாயத்தை வச்சுட்டு மனசார கும்பிட்டுட்டு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை ஸ்ரத்தையோட சொல்லி சொல்லிட்டு இந்த தாயத்தை உடல்ல அணிஞ்சுக்கோங்க.
இப்படி அணிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராஜ வசம் உங்களுக்கு சித்திக்கும், ஜன வசம் சித்திக்கும், சகல வசம் சித்திக்கும். எதை நீங்கள் நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு, இந்த ஒரு மூலிகை பிரயோகத்தை செஞ்சு இதை நீங்க உடல்ல போட்டுக்கிட்டீங்களோ அந்த காரியம் எந்த விதமான தடையும் இல்லாமல் ஒரு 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 எள்ளளவு கூட பிசுறாம அந்த காரியம் அப்படியே நடைபெறும். இது வந்து நித்தியமானது. இந்த சக்தியில நித்தியமானது. இவ்வளோ நாள் தான் இருக்கும், நாற்பது நாள் தான் வேலை செய்யும், ரெண்டு மாதம் வேலை செய்யும் அப்படிங்கிறதுல இல்லை, நித்தியமாக இருக்கும். எவ்வளோ காலம் நீங்கள் உங்களோட உடலில் இருக்கோ அவ்வளோ காலத்துக்கு இதை நீங்கள் போட்டுக்கலாம். பெரியவங்க போட்டுக்கலாம், சின்னவங்க போட்டுக்கலாம், குழந்தைங்க போட்டுக்கலாம், ஆல் இன் ஒன் எல்லாரும் போட்டு பயன்பெறலாம் இந்த தாயத்தை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் வந்து கேட்கறது என்னன்னா, எங்களுக்கு வந்து இந்த சந்திர கிரகண வேலையில இந்த மூலிகை பிரயோகத்தெல்லாம் சொல்லிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு தாந்திரிக பிரயோகமா சொல்லுங்க, ஈஸியா செய்யற மாதிரி சொல்லுங்கன்னா, நீங்க வந்து கடைகள்ல பசுஞ்சாண விபூதி அப்படின்ட்டு விற்கும். ஆக்சுவலாக நாம் யூஸ் பண்ணுற விபூதி எதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் ஆர்கானிக் பசுஞ்சாண விபூதி இல்லை, அது உங்களுக்கே தெரியும். பியூரான பசுஞ்சாண விபூதியை வந்து நீங்கள் நீங்கள் வந்து தயார் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா நீங்கள் நார்மலாக வரட்டியை போட்டு நீங்கள் எரிச்சிங்கன்னா கருப்பு சாம்பல் தான் கிடைக்கும். அதையும் ஹீட் பண்ணி அந்த கருப்பு சாம்பல் நேர்த்து வெள்ளைச்சாம்பலாக மாறணும். அது ரொம்ப கஷ்டமான ப்ரொசீஜர். எப்பயுமே கருப்பு சாம்பலை இடக்கூடாது, வெள்ளை தான் இடணும். அப்படி நாம் தயார் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட் அப்படிங்கிறதுனால நீங்கள் நார்மலாக நாட்டு மருந்து கடையில் போயிட்டு ஆர்கானிக் விபூதி அல்லது பசுஞ்சாண விபூதி, ஒரிஜினல் பசுஞ்சாண விபூதினா கொஞ்சம் காஸ்ட்லி. இந்த நாம் நார்மலாக யூஸ் பண்ணுற விபூதிக்கும் இதுவும் காஸ்ட்லி. ஏன்னா இது பியூரான பசுஞ்சாணத்தை மட்டுமே கொண்டு செய்யப்பட்ட விபூதி. அதை வாங்கிட்டு வந்துட்டு இந்த சந்திர கிரகண நேரத்தில் ஒரு தட்டில், ஒரு பெரிய தாம்பூல தட்டு எடுத்துக்கிட்டு அதில் இந்த விபூதியை கொட்டிட்டு பரப்பிட்டு சென்ட்ரலில் ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. உங்களோட வலதுகை மோதிர விரலால் ஒரு முக்கோணம் போட்டுட்டு அதுக்கு சென்ட்ரலில் குச்சால மாதுளை குச்சி, மாதுளை செடி இருக்கு இல்லைங்க, அந்த மாதுளை செடியிலிருந்து பெறப்பட்ட குச்சி. உங்களுக்கு வந்து மாதுளை குச்சி கிடைக்கலன்னா ஒரு வெள்ளி கம்பி அல்லது செம்பு கம்பி அதில் கூட நாம் எழுதிக்கலாம். அந்த முக்கோணத்துக்கு உள்ள ஓம் அப்படிங்கிற ஓங்காரத்தை எழுதிக்கணும். அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தின் ஆதாரமே ஓம் தான். சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க, எல்லா சக்தத்துக்குள்ளேயும் இந்த அம் அப்படிங்கிற சத்தம் இருக்குங்கிறாங்க. அம் தான் ஓம் அப்படிங்கிறது. ஸோ எல்லாத்துக்குமே அதுதான், அது பேர் தான் பிரணவம்னு சொல்லுவோம். பிரணவம், ஓங்கார பிரணவம்னா எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. ஸோ அந்த ஒரு ஓம்காரத்தை நாம் வந்து உள்ள எழுதிட்டு அதே மாதிரி ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லிட்டு பிறகு அந்த விபூதியை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கணும். பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாது. ஒரு சிமிழில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், குப்பியில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். வெள்ளி குப்பி, தாமரை குப்பி, அந்த மாதிரி குப்பிகளில் நாம் அந்த விபூதியை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த விபூதியை டெய்லி நெற்றியில் இட்டுட்டு வரணும். வேலைக்கு போகும்போது இட்டுட்டு போங்க. ஒரு சுபகாரியத்துக்காக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படிங்கும்போது இட்டுட்டு போங்க. ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் இந்த விபூதியை உங்களுடைய அன்றாட தேவைகளுக்காக வெளியே செல்லும் போது நெற்றியிலே இட்டு கொண்டு செல்ல வேண்டும். இப்படி இட்டு கொண்டு சென்றீர்கள் என்று சொன்னால் நிச்சயமா சொல்றேங்க, உங்களுடைய காரியம் எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேறும். எள்ளளவு கூட உங்களோட காரியத்துல எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஏன்னா சில பேர் வந்து கேட்பாங்க, அதை நான் இட்டுக்கிட்டா எனக்கு வந்து எல்லாமே நடக்குமா, காரிய சித்தி ஏற்படுமா, நான் தொட்டதெல்லாம் துலங்குமா, எல்லாமே சக்சஸ் ஆகுமா கேட்குறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரே பதில், வச்சு பாருங்க அப்புறம் தெரியும். இவ்வளவு நல்ல ஒரு விபூதி இது வந்து பல லட்சங்கள்ல சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதை நாம தயார் பண்ணணும்னா கிரகண வேலையத்தில் தான் செய்ய முடியும். இப்போ நாம் அதை செய்யறத ஒரு வளர்பிற வெள்ளிக்கிழமை பார்த்து கூட செய்யலாம், தப்பு இல்லை. இப்போ இந்த கீழாநெல்லி வேறு ப்ளஸ் இந்த விபூதி, இந்த ரெண்டு பிரயோகத்தையுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஒரு மூலிகையை ஒரு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். இந்த ஒன்று விபூதி விஷயத்தை வந்து ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணலாம். பட் அதனோட பலன்கள் கொஞ்சம் குறையும், கொஞ்சங்கிறத விட நிறையவே குறையும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வேலை செய்யும். ஆனால் கிரகண வேலையில நீங்கள் இதை செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அதனோட பலன் ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அளவிட முடியாத அளவிற்கு ரொம்ப அதீத சக்தியோடு அந்த விபூதியும் அந்த மூலிகையும் செயல்படும். என்ன கேட்டால் அந்த ரெண்டுமே செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. நீங்கள் இந்த மூலிகையும் செஞ்சு வச்சு, அதான் ஆக்சுவலாக மூலிகையை கையில் வச்சுட்டு இந்த இந்த விபூதி விஷயத்தை நாம் வந்து தட்டில் கொட்டிட்டு வரைஞ்சிட்டு அழகாக நீங்கள் முன்னாடி உக்காந்துட்டு நீங்கள் அந்த ஆயிரத்தெட்டு முறை ஒரே முறை அந்த நமச்சிவாய மந்திரம் சொல்லி விபூதியும் யூஸ் பண்ணிக்கலாம், தாயத்தையும் உடல் அணிஞ்சிக்கலாம், ரெண்டு விஷயத்தையுமே செஞ்சுக்கலாம். இது மூலமா உங்களுக்கு சகல விதமான காரியங்களும் வெற்றியாவதை உங்களால பார்க்க முடியும். சில பேருனுடைய உடல்ல ஏதாவது வச்சிருப்போம் அப்படின்ட்டு ஃபீல் ஆகுவாங்க. எனக்கு ஏதோ யாரோ செஞ்சு வச்சுட்டாங்க, நல்லா இருந்தாங்க, என்னோட தொழில் அருமையா இருந்துச்சுங்க, திடீர்னு என்னுடைய தொழில் நொடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருந்தங்க, திடீர்னு ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. நல்லா இருந்தங்க, உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. நல்லா இருந்தங்க, எனக்கு வந்து செலவுக்கு மேலே செலவு, கஷ்டம்.
எனக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை இப்படி சொல்லுவாங்க. இப்படி யாராவது செய்து வைத்திருந்ததாக இருந்தாலும் இதை நீங்கள் உடல் அணியும் போது அந்த செய்து வைத்ததும் வைப்புன்னு சொல்லுது பேர், அதுவும் நீங்கி உங்களுக்கு உங்களை அற்புதமான முறையில் ப்ரொடக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கவசமாக இந்த ரெண்டு பொருளுமே அமையும் அப்படிங்கிறதுல டவுட் எதுவும் இல்லை. இந்த விபூதியை இடும் பொழுது நம்ம நார்மலாக இடுறதை காட்டிலும் விபூதி இடுறதுக்கு சில வழிமுறைகள் விதிமுறைகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் குளிச்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, விபூதியில தண்ணீர் கலந்து குழப்பி நெத்தியில் இடுவாங்க. அது தவறு. சந்தனத்தை தான் அப்படி அப்படி வந்து நாம் வந்து தண்ணியில கலந்து விடணும். விபூதியை தண்ணியில குழச்சிடக்கூடாது. வெறும் அந்த காஞ்ச விபூதியை தான் எடுத்து நெத்தியில் இடணும். கிழக்கு பார்த்து நீங்கள் நின்று நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி கைரொப்ப அள்ளி பூசுறது சிறப்பு. இல்லைன்னா மோதிர விரலால் கொஞ்சம் எடுத்து உங்களோட நெற்றியினுடைய சென்ட்ரல் வச்சுட்டு சுவாமியை கும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஒரு இருபத்தோரு முறை சொல்லிட்டு நாம் இந்த மாதிரி தினமும் நெற்றியில் இதை பூசிட்டு வரோம் அப்படிங்கிற பட்சத்துலையும், இந்த தாயத்தை உடல் அணிஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துலையும் அபரிவிதமான நன்மைகள், இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட முன்னேற்றத்திற்கான விஷயமாக இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாலும் அமையும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா? கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய சிறந்த வீடியோ பதிவாக இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.